நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் பார்த்தீங்கன்னா கப் சைஸ்னுடைய இறக்கமும் ஒரு இன்ச்சு சேர்ந்து வரும், பேக் சைடுனுடைய இறக்கமும் ஒரு இன்ச்சு சேர்ந்து வரும். ரெண்டாவது சொன்ன மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் அளவுக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பேக் சைடுனுடைய உயரத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் மார்க் பண்ணியிருக்கிறேன், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறேன். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா புடிச்சு தைக்கிறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணி விட்டுருக்குறோம். இந்த அளவு ப்ளவுஸோட பின்பக்கம் இறக்கம் ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கணும் அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், என்னென்ன மாற்றங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது இந்த அளவு பிளவுஸை விட ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்க சொன்னால் அவங்க ஏன் சேர்த்து வைக்கிறாங்கன்றது நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். பேக் சைடு வந்து ஒரு இன்ச்சு அவங்க சேர்த்து வைக்க சொன்னாங்கன்னா நல்லா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், ஷோல்டர் ஜாயிண்ட்டு முன்பக்கம் இறங்குதா அப்படின்ற கேள்வி நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டு முன்பக்கம் இறங்குச்சுன்னா தான் பேக் சைடு மட்டும் அவங்களுக்கு வந்து தூக்கின மாதிரி தெரியும், இறக்கம் பத்தாத மாதிரி தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பேக் சைடு மட்டும் நம்ம வந்து இறக்கம் சேர்த்து வைக்கக்கூடாது. ஷோல்டர் முன்பக்கம் இறங்குச்சுன்னா பேக் சைடு மட்டும் சேர்த்து வைக்கக்கூடாது, ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக உக்காரும், பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து ரவுண்டாக வந்து உக்காரும். நீங்கள் கேட்கலாம், அவங்க பேக் சைடு மட்டும் தான் சார் வைக்க சொன்னாங்க, நீங்கள் ஏன் சார் ஃப்ரண்ட்டு சேர்த்து வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஃப்ரண்ட்டு இறக்கம் அவங்களுக்கு வந்து பத்தாததுனால தான் அந்த ஷோல்டர் வந்து மேல் பக்கம் இழுத்துக்கிட்டு வருது. மேல் பக்கம் இழுத்துட்டு வர்றதுனால தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து மேலே ஏறிக்குது. அப்போ ஃப்ரண்ட்டு இறக்கம் நம்ம சேர்த்து வைக்கும்போது ஷோல்டரும் சென்டராக வந்துடும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இறக்கமும் கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தேடு. அதாவது பேக் சைடு இறக்கம் வைக்க சொல்லி ஷோல்டர் இறங்கி வந்தால் பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒவ்வொரு இன்ச்சு நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம பழைய அளவு, இதுலேருந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து சேர்த்து வைக்க சொன்னாங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இறக்கி வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் ஒன்றே கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டு. அப்போ இது இறக்கி வைக்கும்போது இதுக்கும் இதுக்கும் ஒன்றே கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்து இருக்கணும். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஒன்றே கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வந்து இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இறக்கம் வைக்க சொன்னால் நான் வந்து கட் பண்ணி தைப்பேன். அடுத்து இல்லை சார் எனக்கு ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக இருக்குது, ஃப்ரண்ட்டு இறக்கமும் நமக்கு கரெக்டாக இருக்குது, ஆனால் பேக் சைடு மட்டும்தான் வந்து இறக்கம் வந்து எனக்கு சேர்த்து வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம். இவங்களுக்கு ஷோல்டரும் கரெக்டாக இருக்குது, ஃப்ரண்ட்டு இறக்கமும் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பட்டியை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே நமக்கு பழைய அளவு தைக்கும்போது ரெண்டரை இன்ச்சு பட்டி வருதுன்னா இப்போ ஒரு இன்ச்சு நம்ம வந்து பேக் சைடு மட்டும் சேர்த்து வைக்கும்போது மூன்றரை இன்ச்சு பட்டி வரும் சைடில். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இறக்கமும் நமக்கு வந்து மாறாது, சென்ட்ரு பாயிண்ட்டும் மாறாது. ஆனால் பேக் சைடு இறக்கம் நமக்கு வந்து வந்துடும். ஆனால் ஃப்ரண்ட் இறக்கமும் வரும், ஆனால் அது பட்டியில் மட்டும்தான் வரும். கப் சைஸ் இறக்கம் வந்து கண்டிப்பாக வராது. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் பார்த்தீங்கன்னா கப் சைஸ்னுடைய இறக்கமும் ஒரு இன்ச்சு சேர்ந்து வரும், பேக் சைடுனுடைய இறக்கமும் ஒரு இன்ச்சு சேர்ந்து வரும். ரெண்டாவது சொன்ன மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கக்கூடிய இறக்கம் சேர்ந்து வரும். ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியினுடைய அகலம் மட்டும்தான் சேர்ந்து வரும். ஃப்ரண்ட் இறக்கம் அதேமாரி தான் இருக்கும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் பேக் சைடு மட்டும் இறக்கம் வைக்கணும்னா கண்டிப்பாக அது முடியாது. அப்படி நீங்கள் வச்சு தைச்சிங்கன்னா என்ன நடக்குன்றத சொல்லிடுறேன். பேக் சைடு மட்டும் இறக்கம் வச்சு தைச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து சென்டராக நிற்காது, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இறங்கி தான் நிற்கும். ஏன்னா அது ஆவரேஜ் பண்ணி தான் நிற்கும். நீங்கள் பேக் சைடு மட்டும் இறக்கி வைக்கும்போது அது ஃப்ரண்ட் ஃபுல்லாக வந்து இறங்கி வந்து தான் உங்களுக்கு வந்து நிற்கும். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நிற்காது. இறக்கம் இருக்கிற மாதிரி தெரியும். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன் பக்கம் இறங்கிக்கும். அதனால தான் சொல்கிறேன், பேக் சைடு இறக்கம் வைக்க சொன்னாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடும் சேர்த்து தான் வச்சாகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு இறக்கத்தை பொறுத்து பட்டியில் நாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். பட்டி சின்னது பண்ணுறதும் அல்லது பெருசு பண்ணணும். இது ரெண்டுத்துலேயும் என்ன ஒன்று பண்ணாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நமக்கு வந்து வரும். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் பேக் சைடு மட்டும் எப்படி சார் இறக்கி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. பேக் சைடு மட்டும் யாராலையுமே வந்து இறக்கி வைக்க முடியாது. அதே பார்த்தீங்கன்னா இப்போ இறக்கம் அதிகமாக இருக்குது, இப்போ கம்மி பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுறது? இப்போ இதிலேருந்து நம்ம வந்து இதை கம்மி பண்ணுறோன்னு வச்சுங்களேன், கப் இறக்கம் கரெக்டாக இருக்குது, பேக் சைடு மட்டும் இறக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ குறைச்சி வைன்னு சொன்னால் வச்சுங்களேன், இப்போ இதிலேருந்து நம்ம ஒரு இன்ச்சு குறைச்சி வைக்கிறோன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவுக்கு வந்துடும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், பட்டி வைக்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நாலாவதாக ஒரு டாட் ஒன்று இங்கே பிடிச்சிட்டு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பட்டியினுடைய அகலம் வந்து சேர்ந்து வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் இறக்கம் குறையாம பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு நாலாவது டாட் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன்னா கப்லூஸ் அதிகமாக வரும். நாலாவது டாட் பிடிக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து கப்லூஸ் அதிகமாக வரும். அப்போ என்ன பண்ணணும், பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக வரும். ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பட்டியாக வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு தான் வரும். அந்த மாதிரி ரொம்ப சின்ன பட்டியாக வச்சிங்கனாக்கா அந்த இறக்கம் கம்மியாக போகிறவங்களுக்கு, பேக் சைடு வந்து இறக்கம் கம்மியாக போகிறவங்களுக்கு அந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தைக்கலாம். பட்டியினுடைய அகலம் மட்டும் நம்ம சின்னது பண்ணி வைக்கிற மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து நம்ம பட்டி சின்னதாக வைக்கிறது வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தான் எல்லாருக்குமே ரெண்டரை இன்ச்சு பட்டி வந்து சைடில் கண்டிப்பாக வரும். அதாவது பிகினர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா பேக் சைடு இறக்கம் வைக்க சொன்னால் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.